வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியானது SK Krishna பற்றியதாகத்தான் அமையப்போகின்றது. SK Krishna எப்போது விடுதலை ஆவார் என்பது நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாக வந்திருக்கின்றது. உண்மையிலே சமூக வலைத்தளங்கள் மூலம் மக்களின் மனதை தொட்டவர்களில் கிருஷ்ணாவும் ஒருவர். ஆரம்பத்திலே நகைச்சுவையாக ஆரம்பிக்கப்பட்ட யூடியூப் சேனலானது பின்னர் உதவி செய்யும் வீடியோக்களை நகைச்சுவை பாங்கில் வெளியிடும் தளமானது. உண்மையிலே கிருஷ்ணாவின் யூடியூப் காணொளிகளில் காட்டப்படும் நபர்கள் சமூகத்தின் அடித்தட்டு மக்களாகவும் உதவிகள் ஒன்றும் கிடைக்காத நபர்களாகவும் வந்து காணப்பட்டனர். இத்தகைய மக்களின் அன்றாட பிரச்சனைகள் கிருஷ்ணாவின் யூடியூப் சேனலில் வெளிவந்தமையானது புலத்திலும் சரி புலத்துக்கு வெளியிலும் சரி கிருஷ்ணாவுக்கான ஒரு ஆதரவு தளத்தினை வந்து ஏற்படுத்தியிருந்தது. இதன் மூலம் ஏராளமான பணங்களும் கிருஷ்ணாக்கு வந்து சேர்ந்தமையும் மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மை. அதனை அவர்கள் சரியாக பயன்படுத்தினார்களா இல்லையா என்பது யாவரும் அறிந்த விடயமே. சரியாக பயன்படுத்தி இருந்தால் இன்று சிறை கூடங்களில் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்க தேவையில்லை என்று நிறைய பேர் எதிர்பார்க்கலாம். உங்களை போன்று எனது மனதிலும் நிறைய கேள்விகள் எழுந்தாலும் யதார்த்தபூர்வமாக குறித்த விடயங்களை அணுகுதல் அவசியமானதொன்று. யார் நினைத்தாலும் தேர்தல் முடியும் வரை கிருஷ்ணா வெளிவரப்போவதில்லை என்பது நிதர்சனம். கிருஷ்ணா தேர்தல் காலத்தில் விடுதலை செய்யப்படும் போது சமூக வலைத்தளங்களில் கிருஷ்ணா பற்றிய விடயமே பேசுபொருளாக அமையும். தேர்தல் பற்றிய விடயம் பற்றி சமூக வலைத்தளங்கள் கதைக்கப் போவதில்லை. இதனால் கட்சிகளின் தேர்தல் செயற்பாடுகள் பாதிப்படைவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். சில கட்சிகள் தேர்தல் காலங்களில் கிருஷ்ணாவை தங்கள் கட்சிக்கான பிரச்சார நடவடிக்கைகளில் பயன்படுத்தலாம் என்கின்ற ஐயமும் கிருஷ்ணாவுக்கான பிணையானது தள்ளிப்போக ஒரு காரணமாகும். எது எவ்வாறாக இருப்பினும் கிருஷ்ணா குடும்பத்தினர் திருந்துவதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் அவர்களுடைய செயற்பாடுகள் மூலம் அனுமானிக்க முடியவில்லை. சொந்த சகோதரன் சிறையில் இருந்தால் எல்லோரும் என்ன செய்வார்கள்? ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். வீடியோ காணொலிகளை யூடியூப் தளத்திலிட்டு தினமும் பணம் சம்பாதிப்பார்களா அல்லது தனது சகோதரனின் நிலை கண்டு மனம் வெதும்புவார்களா? உண்மையிலே அவர்கள் எல்லோரினதும் மனதில் பணம் உழைப்பதுதான் குறிக்கோளாக வந்திருக்கின்றது. உதவி வீடியோக்கள் மூலம் பணம் சம்பாதிக்க முடியாவிட்டால் மீள வேலைக்கு சென்று உழைக்க வேண்டிய பழைய நிலைக்கு வாழ்க்கை சென்றுவிடும் என்ற ஐயம் இவர்கள் மத்தியில் காணப்படுகின்றது. புலம்பெயர்ந்த தேச உறவுகளே, சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் வியர்வை சிந்தி உழைத்த காசு வேறு ஒருவரின் சொகுசு வாழ்க்கைக்கு பயன்படுகின்றது என்பதை மறக்க வேண்டாம்.